திமுக கழகத்தின் தரப்பிலே இருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நாங்கள் ஆதரவாக இருப்பதாக சொல்லி மக்கள் வெறுப்பு ஜெயலலிதா மீது வருகிற போது அது மக்கள் நல கூட்டணிக்கு பாய்ந்து விடக்கூடாதே, இதை தடுக்க என்ன வழி என்று இந்த தகடுதத்த பித்தலாட்ட பிரச்சாரத்தை தொடர்ந்து சில ஊடகங்களில், சில ஏடுகளில், சில அறிவு ஜீவிகள் மூலமாக செய்து வருகிறார்கள். நான் சொன்னேன், பணத்துக்காக கட்சியை காட்டிக் கொடுப்பவன், பணத்துக்காக கட்சி தலைமைக்கு துரோகம் செய்கிறவன், வளர்த்த கட்சிக்கு பணம் வாங்கி கொண்டு எதிர்கட்சிக்கு போகிறவன் செய்கிற தொழில் ஆதி தொழிலை விட கேவலமானது என்று சொன்னேன். ஆனால் ஆதி தொழில் என்று சொல்லுகிற போது அணுவில் ஒரு பங்கு கூட நான் அண்ணன் கலைஞர் குடும்பத்தை நினைக்கவில்லை. இல்லாவிட்டால் என் தாய் மாரியம்மாள் மீது சத்தியம் செய்திருக்க மாட்டேன். நான் அப்படி எண்ணியிருந்து, நான் அப்படி கலைஞர் குடும்பத்தை நினைத்திருந்து ஊரை ஏமாற்ற என் தாய் மாரியம்மாள் மீது சத்தியம் செய்தால் நான் நாசமாக போவேன். என் அன்னை மாரியம்மாள் மீது பொய் சத்தியம் செய்தால் என் நாக்கு அழுகி போகும். விவசாயம் இருக்கிறது, நெசவு இருக்கிறது, இசைக்கலை இருக்கிறது, நாதஸ்வரம் கூட இருக்கிறது. அந்த நாதஸ்வரம் கூட அண்ணன் கலைஞர் அவர்களுக்கு தெரியும் என்று சொன்னது இழிவுபடுத்துகிற நோக்கத்தில் அல்ல. ஆனால் அதை நான் நியாயப்படுத்தவில்லை. நாதஸ்வரம் என்ற சொல்லை பயன்படுத்தியது குற்றம். நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அண்ணன் கலைஞர் அவர்கள் தாயுள்ளத்தோடு என் மன்னிப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் சொன்னேன். நான் வாழ்க்கையில் யாரிடமும் மன்னிப்பு கேட்டதில்லை. ராஜீவ்காந்தி மிரட்டினார், இந்திய இராணுவத்தை பற்றி விமர்சித்தால் நடப்பது வேறு என்றார். என்னையா நடக்கும்? அதிகபட்ச தூக்கு தண்டனை, தூக்குக்கு தயாராக இருக்கிறேன்னு ராஜீவ்காந்தி கிட்ட சொன்னவன். ஆனால் அண்ணன் கலைஞர் குடும்பத்தை பற்றி அவர்கள் குடும்பத்தை ஒரு தொழில் செய்வதாக கூறுவதாக யார்? ஆழி செந்தில்நாதன், மார்க்ஸ், எழிலன், இன்னும் சிலர், எங்கள் கூட்டணி கட்சியிலும் 2-3 தலைவர்கள் அரை மணி நேரத்துக்குள்ள வாட்ஸ்அப்பில் போட்டாங்க. Website பெருமாள்சாமி அனுப்புனார். நான் அது வரைக்கும் இதனுடைய இது எவ்வளவு சீரியஸ், நான் பேசுனது தப்புன்னு யோசிக்கலை, சத்தியமாக யோசிக்கலை. பார்த்தேன், ஐயையோ கலைஞர், நான் ஆதி தொழில் கேவலமான தொழில் என்று இந்த பணம் வாங்கிட்டு கட்சி மாறுவது அவனை தூக்கிட்டு போங்க, ஆதி தொழில் என்று சொல்லுவது கேவலமான தொழில் என்று சொல்லுவது கலைஞர் குடும்பத்தை குறிப்பிட்டு நான் கூறியதாக கருதுவதற்கு இடமாகிவிட்டதே என்று கருதிய போது என் சகோதரர்களே, என் சர்வாங்கமும் நடுங்கியது.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில துணைச் செயலாளர் வீரபாண்டியன் பதறி போய் உடம்பெல்லாம் நடுங்குதேன்னார். நான் உள்ரூம்லேருந்து அந்த கூட்டத்தில் வந்தேன். கை இப்படியே நடுங்குது. எப்போ நடுங்குச்சு தெரியுமா? 93ல் என் மீது கொலைப்பழி விழுந்த போது என் உடம்பு நடுங்குச்சு. அண்ணன் கலைஞரை கொலை செய்ய விடுதலை புலிகள் எனக்காக திட்டமிடுகிறார்கள் என்று என் மீது பழி வந்த போது என் உடம்பு நடுங்கியது. காலில் இருந்து, அதாவது நாவலில் படிச்சிருக்கேன், சர்வாங்கமும் நடுங்கியது, உடம்பெல்லாம் நடுங்கியது. அப்படி நடுங்குமான்னு நினைச்சிருக்கேன், நடுங்கியது. என் கண்ட்ரோல் இல்லை, கையெல்லாம் அப்படியே உதறுது. பயந்துட்டாங்க எங்கள் கட்சி தலைவர்கள். அப்பொழுது நான் சொன்னேன், இதை மட்டும் தெளிவு பண்ணிடுறேன் ப்ரெஸ்ஸுக்கு, ப்ரெஸ்ஸு டிவிக்கு தெளிவு பண்ணிடுறேன். ஜூனியர் விகடனில் வந்திருக்கிறது, ஜி ராமகிருஷ்ணனும் திருமாவளவனும் நீங்கள் பேசியது தவறு என்று மன்னிப்பு கேட்க சொன்னதால் நான் மன்னிப்பு கேட்டதாக பாக்ஸ் நியூஸ் போட்டிருக்கிறாங்க. இது ஜம்முக்காலத்திலே வடிகட்டிய பொய். ஏன் தெரியுமா? அவர்கள் வாயே திறக்கலை. நான் தான் உள்ள வாரேன் மீட்டிங் ஹாலுக்கு, என் உள் ரூம்குள்ளேருந்து இந்த வாட்ஸ்அப்பில் வந்ததை பார்த்துட்டு வாரேன். இவங்களுக்கு தெரியாது. ஆனால் நான் பேட்டி கொடுக்கிற போது என்னோடு இருந்தார்கள் திருமாவளவனும் ராமகிருஷ்ணனும் முத்தரசனும் எல்லோரும் இருந்தார்கள், அண்ணன் துரைசாமியும். ஆனால் அவர்கள் மனதுக்குள் நான் பேசியது தப்புன்னு நினைச்சிருக்கலாம், வாயார சொல்லல, நானாக சொன்னேன். பேட்டி கொடுக்கிற போது நான் அண்ணன் கலைஞர் குடும்பத்தை நினைத்து சொல்லவில்லை, ஆனால் அப்படி கருதும்படி இடமாகிவிட்டது. நான் மன்னிப்பு கேட்க விரும்புகிறேன். அண்ணன் சுப்பராயன் ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதுங்க, எனக்கு கை நடுங்குது, எழுத முடியல என்ன. சுப்பராயன் சொன்னார், உங்க உணர்ச்சியோடு நீங்க எழுதுனா தான் சரியா இருக்கும், நான் எழுதுனா சரியா வராதுன்னார். நான் கீழே ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு செகண்ட் ஃப்ளோருக்கு வந்தேன். தம்பி அருணகிரிகிட்ட நடந்துக்கிட்டே டிக்டேட் பண்ண அறிக்கையை, அதில் தான் நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொன்னேன். திரும்ப உள்ள போய் வாசிக்கும் போது திருமாவளவன் மன்னிப்பு கேட்க வேண்டாம்னு சொன்னார். தவறுன்னு சொல்லுங்கன்னார். எல்லாரும் மன்னிப்பு கேட்க வேண்டாம்னு ஜிஆர் சொன்னார். நான் சொன்னேன், நான் சொன்னது தப்பு தானே, மன்னிப்பு கேட்கிறேன், என்ன தவறு? மன்னிப்பு கேட்டவன் நான், மன்னிப்பு கேட்க வேண்டாம் என்று சொன்னவர்கள் ஜி ராமகிருஷ்ணனும் திருமாவளவனும். ஆனால் பத்திரிகைகளில் கூட்டணி கட்சி தலைவர்கள் எனக்கு அறிவுரை சொல்லி நான் மன்னிப்பு கேட்டதாக போட்டு என்னை எவ்வளவு கொச்சைப்படுத்த வேண்டுமோ சொல்லுகிறார்கள். இதற்குரிய விளக்கத்தை தர வேண்டிய திருமாவளவனும் ஜி ராமகிருஷ்ணனுக்கும் இன்னும் கொஞ்சம் தாமதமாகும் என்பதால் நான் madurai கூட்டத்தில் நானாகவே விளக்கம் சொல்லுகிறேன். என்கிட்ட எந்த ஒளிவு மறைவும் கிடையாது. ஊரெல்லாம் கொளுத்தினார்கள் கொடும்பாவி. எஸ்ஏபி எனக்கு ஃபோன் பண்ணார், மார்க்சிஸ்ட் கட்சி என் உயிர் சகோதரர் எஸ்ஏ பெருமாள், Vaiko கொடும்பாவி கொளுத்துறாங்க, வம்ப வளர்க்குறாங்கன்னார். நான் அமைதியாக இருக்க சொல்வேன்.